அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னோடய பையன் நிறைய ஆட்டை பிடிச்சி காமிப்பான், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒன்று ஒன்றா பிடிச்சி ஏற்கனவே விற்கிறேன்னு சொல்லி இந்த வீடியோ நான் ஏற்கனவே ஒரு பதிவு பண்ணி நம்ம சேனல்லையே. இப்போ இந்த ஆட்டுக்குட்டி எல்லாத்தையும் விற்று முடிச்சாச்சுங்க. என்ன ரேட்டுக்கு விற்றோம்னு சொல்லி நம்ம நிறைய பேர் ஒரு சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கும். அது என்ன ரேட்டுக்கு விற்றாங்கிறத நம்ம இந்த வீடியோ பதிவு மூலமாக தெரிவிக்கணுங்கிறத அந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். நான் காமிச்சிருக்க அந்த ஆட்டுக்குட்டி எல்லாத்தையும் விற்றாச்சுங்க. ஏற்கனவே இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம் நம்ம இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் விற்கிறோம்னு சொல்லி. இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் இப்போ விரைவில் கொடுத்து முடிச்சிட்டோம். கொடுத்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுதுங்க. கொடுத்து வேணால் வீடியோ இப்போ தான் பதிவு பண்ணுறாங்க. 11 குட்டி விற்றுட்டோம். பார்த்தீங்கன்னா எல்லாம் விற்ற குட்டி பூரா கட்டுருக்கேன் பாருங்கள். இந்த குட்டி எல்லாத்தையும் இப்போ விற்பனைக்கு தயாராச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆட்டோவில் ஏற்ற போகிறோம். இப்போ என்ன ரேட்டுக்கு கொடுத்தோம், யார் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத என்னோடய பையனை வச்சு இப்போ நம்ம ரேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வாங்க, இவர் தான் வாங்க வந்திருக்கிறாருங்க. இப்போ நம்ம ஆட்டுக்குட்டி போகிற இடம் பார்த்தீங்கன்னா உடையார்பாளையம் தானே போகுது, ஆண்டி மரத்துக்கு போகுது இப்போ ஆட்டுக்குட்டியெல்லாம்.
ஆண்டிமடம்.
இப்போ என்ன ரேட்டுக்கு அவர் வாங்கியிருக்காருன்னு அவரே கேட்டு தெரிஞ்சுப்போம். ஏன்னா நம்ம சொன்னது வந்து 6000 ஆவரேஜாக 6000 தான் கண்டிப்பாக கொடுப்போம்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நேரில் வந்து பார்த்துட்டு அவர் வந்து அண்ணா ஒரு 500 ரூபாய் ஒரு ஆட்டுக்கு கம்மியாக கொடுண்ணா ஆவரேஜான்னு சொல்லி கேட்டாப்புல. ரொம்ப நேரம் பிடிக்காம இருந்தாலும் சரி ரேட் போனால் போதும்னு சொல்லிட்டு 5500 முடிவாக கொடுத்துட்டாங்க. எவ்வளோ வாங்கிக்கிறீங்க?
5500ங்க.
5500 தான் வாங்கியிருக்கிறாரு. இப்போ வந்து அவரும் வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போகிறாரு. ஏன்னா இது போன்ற குட்டி வளர்ப்பு வாங்கினா கண்டிப்பாக ஏற்கனவே 2 டைம் சொல்லிட்டேன், இது போன்ற குட்டியில் வளர்ப்பு வாங்கினா கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா அது ஆட்டு பண்ணை ரெகுலராக வச்சுருவங்களுக்கு தெரியறது கண்டிப்பாக தெரியும். இது போன்ற ஒரு 6 மாதம் முடிவடைஞ்ச குட்டி வாங்கினீங்கன்னா நமக்கு லாபம். இதுக்கு மேலே போனாலும் நஷ்டம், இதுக்கு கீழே வந்தாலும் நஷ்டம் தாங்க ஏற்படும். ஏன்னா பிஞ்சு குட்டியில் காப்பாற்றது சிரமம், பெரிய ஆட்டு குட்டியாக போனாலும் வருமானம் குறைஞ்சி போயிருங்க. நீங்கள் வளர்ப்பு வாங்கிட்டு போகிறீங்களா, எதுக்குன்னு வாங்கிட்டு போகிறீங்க?
வளர்ப்புக்கு தானே.
வளர்ப்பு தான் வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ வந்து அவர் வந்து வாங்கிட்டு போன பணத்தை பூரா என்னோடய பையன் அவினாஷ் எல்லாத்துக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. என் பையன் கையிலே நம்ம கொடுத்தோம். ஏற்கனவே கோழி விற்றாலுமே ஆடு விற்றாலுமே பண்ணை அவர் தான். இப்போ அவர் பேரில் இருக்கிறதுல பார்த்தோன்னா அவர்கிட்ட தான் நம்ம கொடுத்து வாங்கிப்போம். பணத்தை அவர் கையிலே வாங்கிக்கிறாருங்க. ஆ ரைட்டுப்பா, பத்திரமா வாங்கி வைப்பா. ம், ஏன்னா வளர்த்து விற்கிறதுக்காக வாங்குறீங்களா இல்லை எதுக்கான வாங்குறீங்க?
இது ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக செய்யலாமுங்க. 6 மாதம் வளர்த்திட்டுருங்க.
ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக.
ஆம்புலன்ஸ் டிரைவராக இருக்கேன்.
ஆம்புலன்ஸ் டிரைவரா?
ஆ.
108 டிரைவராக இருக்காப்லையா. இருந்தாலும் பகுதி நேரமாக நமக்கு ஒரு உபரி வருமானம் வரட்டுமே அப்படிங்கிறத இந்த ஆட்டுக்குட்டியில் வாங்கிட்டு போகிறாரு. வாங்கிட்டு போய் நமக்கு பசுந்தீவனம் இருக்குங்களா இல்லை விடுற அடர் தீவனம் கொடுத்தா வளர்க்கணுங்களா?
நமக்கு தோப்பு இருக்குங்க, மாந்தோப்பு இருக்குது, வந்து வேப்பந்தழை,
ஆ,
அங்கே தீவன பயிரும் போட்டு வச்சுருக்கோம் மாட்டுக்கு.
இது வந்து முழு நேர வேலை இல்லைங்க, பகுதி நேர வேலையாக தான் ஓட்டிகிட்டு போகிறாரு. சரி, ஓட்டிகிட்டு போய் அவர் எந்த அளவுக்கு வளர்த்து வச்சிருக்காருன்னு சொல்லி விரைவில் அவர் வீட்டுக்கே போய் நம்ம வீடியோ எடுத்து கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு பதிவு பண்ணுவோம். நன்றி, வணக்கம். நன்றிங்கண்ணா.
ஆ, வணக்கம்.
ம்.
நன்றிங்க.
ஆடுகள் எல்லாத்தையும் ஆட்டோவில் ஏற்றியாச்சுங்க. இரவு நேரத்தில் வந்ததால் இரவு நேரத்தில் எடுத்துருக்க வீடியோ அதில் ஒரு மாதிரி தெரியும். நன்றி, வணக்கங்க. ஆட்டோவில் எல்லாத்தையும் ஏற்றியாச்சு. நன்றிங்க, வணக்கம்.